Hello guys, welcome to seventy nine media. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோவில் ஒரு மினி vlog தான் பார்க்க போகிறோம். இந்த மினி vlog எங்கன்னு தானே பார்க்குறீங்க. இது வந்து நாதகிரி முருகன் கோவில் அப்படின்ற ஒரு கோவில் வாசுதேவனூர் பக்கத்தில் இருக்குது. ஸோ அங்கே தான் நம்ம போக போகிறோம். வெளியூர் மக்களே, வாசுதேவனூர் பக்கத்தில் வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணி வந்து பாருங்கள். இந்த நாதகிரி மலை போகிற வழி ஃபூ ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி தான் ரெண்டு சைடும் பச்சை பசேல்னு இருக்கும். அங்கங்கே மலைகள்லாம் நிறையா இருக்கும். இந்த முருகர் கோவில் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இந்த திருமலை கோயில், பழனி அந்த மாதிரி மலைகளில் இருக்கிற முருகன் அப்படின்ற மாதிரி இது இது ஒரு இதுவும் ஒரு முருகன் கோவில், சரிங்களா? இது வந்து நாதகிரி மலை அப்படின்ற ஒரு பேரோடு இருக்குது. இங்கே இதுவும் ஒரு பிரபலமான கோவில்னு வச்சுக்கலாம். நாதகிரி முருகன் கோவில். இந்த கோவில் பற்றி எல்லாருமே கேட்டிருப்போம், பார்த்துருப்போம். ஆனால் நேரில் வந்து பார்த்தா தான் இந்த அமைதி, இந்த இடத்தோட அழகு, உணர்வு எல்லாமே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். வாழ்க்கையில் பரபரப்பு, சத்தம், வேலை, அழுத்தம் எல்லாவற்றிலும் இருந்து கொஞ்சம் நேரம் விடுபட்டு மனசு ஓய்வெடுக்கக்கூடிய அழகான ஒரு மலைக்கோயில் அப்படின்னா இதுதான். இதே பைக்கில் வந்தீங்கன்னா நீங்கள் பெட்டராக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு பக்கமுமே மரங்கள், பசுமையான மரங்கள், மலைக்காற்று, இது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் வந்து பயணிச்சிங்க அப்படின்னா ஒரு இனிமையான அனுபவத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் உயரத்துக்கு வந்ததும் கீழ் மேலே இருந்து பார்த்தீங்கன்னா தொலைதூரம் வர ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காலை நேரம் இல்லைன்னா சாயந்தர நேரம் இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து அந்த மலை மேலே நின்று பார்த்தீங்கன்னா அந்த குளிர்ந்த காற்று அடிக்கும். அந்த காற்றோடு சேர்ந்து நம்ம அந்த மலையிலேருந்து பார்க்கும்போது ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு மன நிம்மதி வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பாட் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணி வந்து பாருங்கள். நீங்கள் குடும்பத்தோடு வந்தாலும் சரி, இல்லை தனியாக வந்தாலும் சரி, இல்லை ரைடு போவோம் அப்படின்ற மாதிரி வந்தாலும் சரி, ஒரு டைம் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா பைக்கில் அப்படி ஃபோனை ஃபிட் பண்ணதுனால அப்படி இருக்குது. இந்த மாதிரி ஆப்போசிட்டில் வர்றவங்க எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க தான். அந்த கோயில் எப்படி இருக்குன்னு உங்களுக்காக உங்களுக்கும் காட்டணும், நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அந்த vlog நல்லாயிருக்கும். ஸோ நம்ம சேனலையும் நம்ம சேனலில் உள்ள வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நினைக்கிறேன், பக்கத்தில் வந்துட்டோம். இந்த ஒரு ஆர்ச் தெரியுது பார்த்தீங்களா? நம்ம இதில் லெஃப்ட் சைடில் கட் பண்ணோன்னா நம்ம கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். வீடியோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அடுத்த வீடியோவில் கொஞ்சம் கிளியராக காட்டுறேன்.
அன்னதானம் சாப்பிட போறோம்.
அப்படியே கொஞ்சம் தூரம் உள்ளே போகலாம்.
இதுதான் நாதகிரி மலைக்கு போற வழி.
ஃபோனை வந்து பைக்லேயே அப்படியே ஃபிட் பண்ண மாதிரி வச்சுருந்தேன். ஸோ அதான் அந்த ஆர்ட் அந்த ஷேக் ஆகிறது, வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறது. அடுத்த வீடியோவில் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த இதில் ரைட் சைடில் ஒரு பாதை போகிறது பார்த்தீங்களா? இதில் இது வந்து இந்த கிரிவலம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் அப்படி சுற்றி வந்தோம்னா இந்த பாதைக்கு வந்துடலாம். நிறைய மாலை போடுறதுக்கு எல்லாருமே இந்த கோயிலுக்கு தான் வருவாங்க. இதில் லெஃப்ட் சைடில் போவோம்ல, இந்த லெஃப்ட் சைடில் இந்த பாதையில் போனோன்னா அன்னதான அறக்கட்டளைன்னு ஒன்று அங்கே இருக்குது. அங்கே தான் எல்லோரும் சாப்பிடுவாங்க.
இன்னைக்கு பார்த்தீங்களா, நார்மலான டேயிலேயே நல்ல கூட்டம் இருக்குது. அப்படியே திரும்பிடலாம்.
அங்கதானே உட்காந்து
உங்களுக்கு அடுத்த இடத்த காட்டுறேன்.
இருப்பாங்களா?
இந்த அந்த ரைட் சைடில் போவோம்.
இருப்பாங்க.
ரைட் சைடில் இங்கே தான் அன்னதானம் போடுற இடம் இருக்குது. இப்போ தான் எல்லாம் கட்டிகிட்ருக்காங்க. சாப்பாடு போடுறதுக்கு லைன், க்யூவில் நிற்கிறதுக்கு எல்லாம் கட்டிகிட்ருக்காங்க. வேலை நடந்துகிட்ருக்கு கொஞ்சம். சரி,
திரும்பிடுவோமா? திரும்பிடுவோமா? வேண்டாமா? மேலே போமா?
அப்படியே திரும்பிடலாம். இப்போ தான் கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ இது போதும்னு நினைக்கிறேன்.
மேலே வார
அடுத்த vlogல உங்களுக்கு மேலே, இப்போ கீழே தான் இருக்கும் மலைக்கோயிலுக்கு மேலே போல்.
என்ன
அடுத்த vlogல உங்களுக்கு மேலே போய் வீடியோ காட்டுறேன். மேலே எப்படி இருக்கும்னு உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
போமா மேலே? ஆ
இந்த ஸ்ட்ரைட்டாக போனோம்னா கிரிவலம் வந்துடும் நமக்கு.
சும்மா போய்ட்டு டைம் போமா?
கிரிவலம் அப்படி சுற்றி நம்ம ஃபஸ்ட்டு ரைட் சைடில் பார்த்தோம்ல அந்த வழிக்கு வந்துடலாம். இது போதும்னு நினைக்கிறேன்.
வேண்டாம் முடியாது.
உங்க விருப்பம், நீங்க போங்க, போயிட்டு வாங்க.
நெக்ஸ்ட் வீடியோ வேணும்னா
நீ வந்து தானே போக முடியும் பிறகு.
கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோ காட்டுறேன்.
நான் கீழே நிற்கிறேன்.
இப்போ சாப்பாடு கிடைக்காது அன்னைக்கு? சாப்பாடு கிடைக்காதா?
இப்போதைக்கு திரும்பி போயிடலாம். சரி, ஓகே. அடுத்த வீடியோ வேணால் கமெண்ட்டில் கேளுங்க, அடுத்த வீடியோ போடுறேன்.